என்ன அரிஞ்சிட்டு இருக்கு அது வந்துங்க இந்த முன்னெல்லாம் யாரு டிக்கெட் போட்டதுன்னு எனக்கு முதல்ல அதை எடுத்து எறீங்க இல்ல இந்த ஊரைய குழந்தெடு எடுங்கடா எடுத்து எறிங்கடா தெரியாதே எனக்கு மயில்

அம்மா மயில் தோகே ஆத்தாவ அன்பளி ஏத்த மாட்டேடா வாங்கமா வாங்கட்ட ஆத்தா வாங்கு குட்ட நெருங்குடுட்டு மன்னிச்சுடு நீ தானமை இந்த ஊர் ஜனங்கள காபத்துனோம் ஆ குளுத்தங்கா சூட்தே நான் மலை வரணும் தர சுருடி என்னா சுட்தே அவன் கூடமா ஏ நானே நடிப்பு பஞ்சவர்ணம் நீ எமகாதா ஆத்தா மேல வந்த மாதிரி என்னமா ஆவேசமா நடிச்ச என் ஏடா பேச்சோட பேச்சா என்ன சொன்ன மயில் தொகை ஓடுகாலியா இட்டுச்சிருவேன்

அந்த கதையெல்லாம் வேண்டாம் ஐநூத்தி ஒண்ணுக்கு மேல ஒரு பைசா தர தரமாட்டேன் ஆமா இந்த பாரு மரியாதை ஆயிரத்தி ஒரு ரூபாய் கொடுத்துரு இல்லை கோயில் வாசல்ல கூட்டத்தை சேர்த்து இந்த விஷயத்தை சொல்லி சந்தி சிரிக்க வச்சிருவேன் அடே அடே அட பாவி பாரியா உன்னை புடிச்சி ஆட்டுற ஆரி எடு சாரி மூதேவி அது கிட்ட குடுத்துருக்கியா உங்க

நீ அப்படி பாக்குற இந்த முப்பது வருஷத்துக்கு முந்தி இருந்த லட்சணத்தை நினைச்ச பெருங்காய வச்ச சொப்பு வாட போகுமா ரொம்ப சுருங்கனால நரம்பு சுருங்காவே கருவிச்சு என்னது குடுத்துட்டு கோவலையை கரணி

மனம் பத்தாது நிறைய போடுவோம் குட்டு நிறைய சேர்ந்துருக்கு சந்தோஷமா உடத்தாக மயில் தோகை மயில் தோகை அடடே வாங்க தாத்தா என்ன எல்லாருமா சேர்ந்து என்ன பார்க்க வந்திருக்கீங்க உண்டியல பார்த்தா தெரியல கோவில் திருப்பணி வேலை நடக்குது அவங்க அவங்க ஏதாச்சும் காணிக்க போடணும்னு பஞ்சாயத்து முடிவு பண்ணி இருக்குது நான் என்ன ஒரு பெரிய மனுஷியாட்ட என்ன தேடி வந்திருக்கீங்க ஏதோ புத்தகையில வர்ற பணம் பாய்க்கும் கைக்கும் தான் எட்டுது உண்டி இல்ல நாயனத்து போடுறது அப்படி சொல்லி புட்டா விட்டுடுவோமா ஊர்லயே நீ ஒரு முக்கியமான புள்ளி ஏதோ பொன்ன வைக்கிற இடத்துல பூவையாச்சும் ஆச்சும் வெயி பூவைத்தான் தலையில வச்சுக்கிட்டே அப்போ பொண்ண வெயி பொண்ணத்தான் கழுத்துல நகையா பண்ணி போட்டுக்கிட்டே என்ன நீ கோவில் விவகாரத்துல கோணங்கித்தனம் பேசிக்கிட்டு நிக்கிற இத பாரு அஞ்சோ பத்தோ போடாம நாங்க இந்த இடத்த விட்டு அச்சையமாட்டோம் ஆமா ஆமா அடிங்கோப்புறானே அஞ்சுக்கு பத்துக்கு நான் எங்க போவேன் ஏதோ முடிஞ்சதா போடு உ விடவே மாட்டீங்களா ஒத்த ரூபா தான் தருவேன் அதுக்கு மேல ஜல்லி காசு கூட என்கிட்ட கிடையாது நேரங்காலம் தெரியாம தலையை நீட்டி போகும்ல இது என்ன ஹ லாட்ரி சீட்டு மாசம் மாசம் ஒத்த ஒத்த ரூபா தண்டம் விழுந்த பாடு இல்ல இந்த மாசம் மட்டும் நான் விழுகுவா போகுது உண்டியல்லையாவது போடுவோம் தாத்தா ஆப்பா ஒத்த ரூபா துட்டா இல்ல

என்னடா பஞ்சவர்னா என்ன சொல்ற என்கிட்ட ஒரு ரூபா கொடுத்து vailoo டிக்கெட் வாங்கல என அதுக்கு லட்ச ரூபா лишaruvaya லட்ச ரூபாயா achama si physics do the temple prime page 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 가 okejua no Kraft page page

அம்மாச்சி கிழவனுக்கு குருட்டு வாங்கி தாரேன்னு சொல்லி குளத்து கரை மேல கூட்டிட்டு வர்ற நீ அவன் கழுத்தை நெரிச்சு கொண்டு நான் ஓடிடுறேன் என்ன கொலை கேஸ்ல மாட்டி விட்டுட்டு நீ சீட்டு எடுத்துட்டு ஓடிடலாம் பாக்குறியா ஐயோ ரெண்டு பேருக்கும் பங்குதான் வேண்டாண்டா வேண்டாடா அதெல்லாம் வம்புடா வேற சொல்லுடா வேற என்னடா அம்மாச்சி கிழமை வச்சிருக்கிற உண்டியல் மாதிரியே நாம ஒரு உண்டியல் தயார் பண்ணனும் தயார் பண்ணி இந்த உண்டியலை கொண்டு போய் அங்க வச்சிட்டு அவங்க கிட்ட இருக்கிற அந்த உண்டியலை நாம எடுத்து வந்துறோம் டேய் பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம் நீ மட்டும் அந்த மாதிரி செஞ்சிட்ட உனக்கு நான் முழுசா 500 ரூபாய் கொடுக்கறேன்டா ஆ லொட்டு லொசுக்கு உனக்கு மட்டும் லட்சம் ரூபாய் எனக்கு 500 ரூபாயா நம்மளால முடியாது இல்லடா 501 ஆ கொடுத்துறேன் ஆ இப்ப சொன்னே அது சரி நிஜமா தருவியா நிஜமா தருவேன் சத்தியமா சத்தியமா நீ இங்கேயே இரு புது உண்டியல் தயார் பண்ணிட்டு அப்புறம் வரேன்

இலக்கி ஒரு காயா கக்க போடு போட்டுச்சு விட்டதெல்லாம் பிடிச்ச இந்த வருஷமும் அவனையே பிடிக்க வேண்டியதானே போயிட்டானே விட்டதடி ஆசை விளாம்பழத்து போட்ட உடனே தான் ஒன்ன பிடிச்சேன் பன்னீர் என் ஆசையில வெந்நீரை ஊத்திடாத இத பார்மை மயில் தோக எப்போ எங்க வெந்நீரை ஊத்தணும் தண்ணீரை ஊத்தணுங்கிறது இந்த பன்னீருக்கு தெரியும் இது போது எனக்கு சரி தேத்தி விட்டு போவேன் மைனர் உட்கார்ந்து இருக்க தோரணியை பார்த்த மாண்டோப்ப என்ன ஏலக்கா தோப்பையே குத்தையை கெடுக்கலாம் இருக்கேன்

சீத்தாரப்பிங்கக்கிழமை வாங்கோட செவ்வாய் கிழமை பாப்போண்டா இந்த பயிரோட சும்மா மசூல் பண்ணியே என்ன நல்லா இருக்கீங்களா பயில் தோகை

உனையோ கூட்டுகிட்டு முந்தாவாங்க அட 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 அந்த வெள்ளை பெறா மீன் மாதிரி சொல்லுதே இது உனக்கு புரியுது வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த கெழுத்துக்கு புரியலையே எப்பவுமே வீட்டு பச்சலைக்கு நீரு கண்ணுடாங்க இவன் ஒரு பச்சல எச்சலன்னு எக்கா எங்க வர்ற என் வீட்டை மராமத்து பார்த்து மாத்தி கட்டலாம்னு ஒரு யோசனை உங்க வீடு புதுசா கட்டின வீடாச்சே என்ன நீளம் என்ன அகலம் கடைக்கால எங்க வச்சிருக்கிறீங்க மரணையில வச்சிருப்பாரு இல்லன்னா மரணையில வச்சிருப்பாரு கல்லாபுட்டில வச்சிருக்கிறேன் சும்மா கைய எவ்வளவு கடிச்சது எல்லா விபரத்தையும் அறிஞ்சுட்டு போலாதான் வந்தேன் அதுக்கு என்ன மட்டம் போட்டதுல இருந்து விட்டம் போட்ட வரைக்கும் தம்படி சுத்தமா கணக்கு வச்சிருக்கிறேன் மாய வீட்ட சுத்தி காட்டி வெவரம் சொல்றேன் வாங்க

போட்டிருந்த மோதரத்தை காண மேல வச்சிருந்து எடுத்தியா நீர மோதரம் வைர மோதரமா ஆமா என் பேரை பட்டணத்திலிருந்து இருந்து அந்தது நீ தான் எடுத்திருக்கணும்

கத்து விட்டு பங்க ஆமா என்ன என்னவனுக்கு யார் கொடுவோக தேனி அந்த மோகரை கிடைச்சிடுச்சு பஞ்ச வந்த சொன்னா சந்தேகப்பட்டேன் நல்ல வேலை என் மேல சந்தேகப்படாம உட்டி ஆஹா ஆஹ் வரட்டுமா நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் நான்

அடுத்த வாரம் அம்மாஜி கலர உண்டியல உடைக்க போறாங்க அன்னைக்கு உன் கிடைக்கு சீட்டு வரும் போதுமா போது அப்புறம் என்ன நான் பொறிக்கிறேன் இந்த அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தா தான் சீட்டு லொட்டு லசுக்கு அடிச்சு கலந்த பொறிக்க என்ன